நாடு முழுவதும் இன்று ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையில் குடியரசு தின விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். சென்னை காமராஜர் சாலை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே நடத்தக்கூடிய இந்த விழாவில் கவர்னர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். எழுபத்தஞ்சாவது குடியரசு தின வாழ்த்துச் செய்தியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சாதி மத பிணக்குகளை கடந்து தேச உணர்வோடு இருக்க வேண்டும் என்று தனது வாழ்த்துச் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார் தலைவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள். மற்றும் தேசிய கொடியை கவர்னர், முப்படை காவல்துறையினர்கள், கடலோர காவல்படையினர்கள், தீயணைப்பு படை, தேசிய மாணவர் படை, ஊர்காவல் படை அணிவகுப்பு மரியாதையை பார்வையிடுகிறார்கள். முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் பூக்கொத்து கொடுத்து கவர்னர் அவர்களை வரவேற்கிறார். குடியரசு தின விழாவில் தொடர்ந்து கோவை மற்றும் தென் தமிழகத்தில் மாணவ மாணவிகளுக்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று கலை நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் வழங்கியிருக்கிறார்கள் புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழாவை புதிய தமிழகம் கட்சியினர் சீரும் சிறப்போடும் கொண்டாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சிகளை பற்றி நாம் பார்ப்போம். மக்களாட்சி காண செய்தது எங்கள் நெஞ்சமே. இன்று எழுபத்தஞ்சாவது குடியரசு தினம். இந்தியாவில் எழுபத்தஞ்சாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. குடியரசு என்பதன் பொருள் மக்களாட்சி தேர்தல் மூலமே மக்களே ஆட்சியாளர்களாக தேர்வு செய்கிறார்கள். ஜனநாயகத்தின் தாயகம் இந்தியா என்பது ஆண்டின் நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்தியா சுதந்திரம் பெற்ற போது டொமினியன் அந்தஸ்து தான் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டது. ஆங்கிலேயர் நியமித்த கவர்னர் ஜெனரலே நம் நாட்டின் ஜனாதிபதி அந்தஸ்தில் இருந்தார். அவர்களது இந்திய அரசு சட்டம்தான் அமலில் இருந்தது. பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வந்தது. கவர்னர் ஜெனரல் நீக்கப்பட்டு ஜனாதிபதி பதவி உருவானது. இந்தியா குடியரசு நாடாக மலர்ந்தது. முதல் குடியரசு தின அணிவகுப்பில் நூறு விமானங்கள், மூவாயிரம் வீரர்கள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர் இந்தோனேசியா அதிபர் சுகர்னோ கலந்து கொண்டார். அதிகபட்சமாக பிரான்ஸ், பிரிட்டனில் இருந்து தலா ஐந்து முறை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் குடியரசு தின சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர் பிரிட்டன் ராணி இரண்டாம் எலிசபெத் என்பவராவார்.
குடியரசு தின விழாவில் தேசிய கொடியை ஏற்றி முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளுவார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. பார்லிமெண்டில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு இவர் ஒப்புதல் அளித்தால்தான் சட்டமாகும். நாட்டின் எம்எல்ஏக்கள், லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்கள் ஓட்டு மூலம் ஜனாதிபதி தேர்வு செய்யப்படுகிறார். முதல் ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத். இவர் மட்டுமே தொடர்ந்து இருமுறை பதவி வகித்தார். குடியரசு தினத்தில் பதவியேற்ற ஒரே ஜனாதிபதி. குடியரசு தின விழாவில் அதிக முறை பதிமூணு பங்கேற்ற ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குறைந்தபட்சமாக இரண்டு முறை பங்கேற்றார். நாட்டின் மூன்றாவது ஜனாதிபதியான ஜாகிர் உசேன் விஞ்ஞானியாக இருந்து ஜனாதிபதியானார். அப்துல் கலாம் இதுவரை பதினஞ்சு பேர் ஜனாதிபதியாக பதவி வைத்திருந்திருக்கிறார்கள். இதில் இருவர் பெண்கள். எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழாவில் ஜனாதிபதியாக இருப்பவர் திரௌபதி முர்மு அவர்கள். ஜெய்ஹிந்த் முழக்கத்துடன் இளைஞர்களிடம் சுதந்திர உணர்வை ஏற்படுத்தியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இந்திய தேசிய இராணுவத்தை பலப்படுத்தி ஆங்கிலேயரை எதிர்த்து துணிச்சலாக போராடினார். இந்தியாவின் முதல் கடைசி கவர்னர் ஜெனரல் ராஜாஜி. முதல் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு குடியரசு தின அணிவகுப்பு ரவின் ராமலீலா கிங்ஸ்வே செங்கோட்டையில் நடந்தது. தற்போது அது கடமை பாதையில் நடக்கிறது. முதன்முறையாக அறுபத்தி ஒன்பதாவது குடியரசு தின அணிவகுப்பில் வெளிநாட்டு இராணுவம், அதாவது பிரான்ஸ் பங்கேற்றது. இந்திய தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி ஏழில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதல் குடியரசு தினத்தில் இசைக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆங்கிலம், ஹிந்தியில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அடிப்படையில் ஒன்று புள்ளி நாற்பத்தாறு லட்சம் உலகின் நீளமானது. அமெரிக்க சட்டத்தை விட முப்பது மடங்கு அதிகம். அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது ஒரு முன்னுரை, இருபத்தி ரெண்டு பகுதிகள், முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள், அட் எட்டு அட்டவணைகளாக இருந்தன. தற்போது ஒரு முன்னுரை, இருபத்தஞ்சு பகுதிகள், நானூற்றி எழுபது விதிகள், பன்னெண்டு அட்டவணைகளாக இருக்கிறது. கனடா, ஜெர்மனி, ரஷ்யா, பிரான்ஸ், தென்னாப்பிரிக்கா, America, Japan, Ireland, Britain, Australia என பத்து நாடுகளிடமிருந்து சில அம்சங்கள் இந்திய அரசியல் சாசனத்தில் சேர்க்கப்பட்டன.
அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கல்வி பண்பாட்டு உரிமை, அரசியலமைப்பு பரிகார உரிமை, சொத்துரிமை என ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தன. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் சொத்துரிமை நீக்கப்பட்டது. இதுவரை நூற்றி பதினாலு சட்ட திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் வயது அறுபத்தி ரெண்டில் இருந்து அறுபத்து அஞ்சாக உயர்த்தப்பட்டது கடைசி சட்ட திருத்தமாகும். குடியரசு தின அணிவகுப்பில் இந்திய இராணுவ வலிமையை காணலாம். உலகின் இராணுவ பலத்தின் நாலாவது இடத்தில் இருக்கிறது இந்தியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் பாதுகாப்பு துறைக்கு ரூபாய் அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. இராணுவ வீரர்கள் ஐம்பத்தோரு ஐம்பத்தோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், மொத்த போர் விமானம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ரபேல் விமானம் முப்பத்தி ஆறு, ஹெலிகாப்டர் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது, பீரங்கிகள் நாலாயிரத்தி அறுநூற்றி பதினாலு, மொத்த கப்பல் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, விமானம் தாங்கிய கப்பல் ரெண்டு, நீர்மூழ்கி கப்பல் பதினெட்டு, பெரிய துறைமுகம் மூன்று பதிமூன்று, அணுகுண்டு நூற்றி பத்து நூற்றி இருபது. இந்தியாவிடம் நிலத்தில் இருந்து வான்வெளி, கடலிலிருந்து வான்வெளி, வான் வான் கண்டவிட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணைகள் உள்ளன. பிரம்மோஸ், திரிசூல், ஆகாஷ், நீர்பாய், பிரகார், பிருந்தவி, அக்னி, சூர்யா, கே பதினஞ்சு, பிரலாய், ஸ்மார்ட், நாகா, அமாகா, சம்கோ, சகாரிகா முக்கியமானவை. நீண்ட தூரம் ஆறாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கும் ஏவுகணை அக்னி நாலு. இது கண்டம் விட்டு கண்டம் தாண்டும். இந்தியா தயாரித்த முதல் ஏவுகணை பிருத்வி. இது அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லும் முன்னூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் இலக்கை தாக்கும். ஒளியை விட ரெண்டு புள்ளி எட்டு மடங்கு வேகமாக மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கும் ஏவுகணை பிரம்மோஸ். இது இந்திய ரஷ்யாவின் தயாரிப்பாக இருக்கிறது. அர்ஜுன், பீஷ்மா, அஜயா, நமிகா, கல்யாணி எம் ஃபோர் உள்ளிட்ட பீரங்கிகள், போயிங் அறுபத்தி நாலு அப்பாச்சி, பிரசன் ஏஎல் ருத்ரா துருவ் உள்ளிட்ட தாக்குதலில் ஹெலிகாப்டர்கள், ரபேல் மிக இருபத்தோரு உள்ளிட்ட அதிநவீன போர் விமானங்கள் பலம் சேர்க்கிறது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி வளர்ச்சி அமைப்பு டிஆர்டிஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. தலைமையகம் டெல்லி. இதன் கீழ் ஐம்பத்தி ரெண்டு ஆய்வகங்கள் செயல்படுகிறது. இதில் ஒன்று சென்னை ஆவடியில் உள்ள போர் ஊர்தி ஆராய்ச்சி மையம். இங்கு பீரங்கி, கவச வாகனங்கள் தயாரிக்கப்படுகிறது.
டிஆர்ஓவில் ஐயாயிரம் விஞ்ஞானிகள் உட்பட முப்பதாயிரம் ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். இதுதான் நாட்டின் பெரிய ஆராய்ச்சி மையம். பாதுகாப்பு துறையின் அனைத்து துறைகளுக்கும் தேவையான தொழில்நுட்பங்கள், வடிவமைப்புகள், தளவாடங்கள், ஏவுகணை, பீரங்கி, டேங்குகள், துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை உள்நாட்டிலே தயாரிப்பதுதான் இதன் முக்கிய பணி. கொரோனா சிகிச்சைக்கான டூ ஜி டூ டிஜி மருந்தையும் கண்டுபிடித்தது. விமானப்படையில் உள்நாட்டு தயாரிப்பான இலகு ரகத்து தேஜஸ் போர் விமானம் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்தில் பெங்களூருவில் நடந்துள்ள இந்துஸ்தான் ஏரோநாட்டின் நிறுவன வளாகத்தை பார்வையிட்ட பிரதமர் மோடி இந்த போர் விமானத்தில் பறந்தார். இதை வாங்க பல்வேறு நாடுகளும் ஆர்வம் காட்டுகிறது. இதன் நீளம் நாற்பத்தி மூணு அடி, உயரம் பதினாலு அடி, இயற்கையின் நீளம் இறக் இறக்கையின் நீளம் இருபத்தி ஏழு அடி, நாலாயிரம் கிலோ எடை ஆயுதங்களை சுமந்து செல்லும். மணிக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கிலோமீட்டரத்தில் வேகத்தில் செல்லும். ஒற்றை இன்ஜினுடன் கூடிய முழுவதும் ஆயுதம் ஏந்திய போர் விமானம். எடை குறைந்து நீண்ட ஆயுட்காலம் மிக்கது. சூப்பர்சானிக் போர் விமானம் வகையில் சிறந்தது. இதிலும் ரேடார் பதினாறு இலக்குகளை கண்காணிக்கும். ஏவுகணை ஏந்திச் சென்று எதிரிகளை தாக்கும். நடுவானில் எரிபொருள்கள் நிரப்பலாம். முதன் உலகப் போரில் ஒன்று புள்ளி நூற்றி அறுபத்தி ஒன்று லட்சம் இந்திய வீரர்கள் பங்கேற்கிறார்கள். இதில் பலியான வீரர்களின் நினைவுக்காக டெல்லியில் இந்திய கேட் கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் போரில் தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்தனர். ஐநாவின் அமைதிப்படையில் இந்திய இராணுவம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வீரர்கள் பணியாற்றுகிறார்கள். லடாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இராணுவம் அமைந்த பெய்லோ பாலம் உலகின் உயரமான இடத்தில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது அடி கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது ஜனவரி பதினஞ்சில் ஆங்கிலேயராய் பட்சத்திலிருந்து இந்தியாவின் முதல் இராணுவ தளபதி பொறுப்பை ஹரியாப்பா ஏற்கிறார். தற்போது முப்படைகளின் தலைமை தளபதியாக அனில் சௌகான் இருக்கிறார். கப்பல் படையை வலுப்படுத்துவதில் விமானம் தாங்கிய கப்பலுக்கு முக்கிய பங்குண்டு. இந்தியாவிடம் ஐஎன்எஸ் விக்ரகாந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா என இரண்டு விமானம் தாங்கிய கப்பல் இருக்கிறது. மூன்றாவது ஐஎன்எஸ் விஷால் கட்டப்பட்டு வருகிறது. விஷால் என்றால் பிரம்மாண்டம் என பொருள். இது ஏற்கனவே உள்ள விமானம் தாங்கிய கப்பலை விட பெரிதாக இருக்கிறது. எழுபத்தஞ்சாயிரம் டன் எடையை தாங்கும் ஐம்பத்தைந்து போர் விமானத்தை நிறுத்தலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் கப்பல் படையில் சேர்க்கப்படும் என்று நமக்கு செய்திகள் வருகிறது. குடியரசு தின வாழ்த்துக்கள். எழுபத்தஞ்சாவது குடியரசு தின வாழ்த்துக்களை நாம் பொதுமக்களுக்கு கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மக்களாட்சி.